அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு இடையூறுகள் தரப்பட்டன. ஆனால் அவை அனைத்தையும் கடந்துதான் இன்று அதிமுகவின் பொதுச் செயலாளராக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் முதல்வராக இருந்தபோது ஆட்சி கலைந்துவிடும் என்றார்கள். ஆனால் அவர்களின் கனவையெல்லாம் கலைத்தார் எடப்பாடி பழனிசாமி. அறிவாலயம் விட்டுவிடுமா என்றார்கள். ஆனால் திமுகவுக்கே கடும் சவாலை ஏற்படுத்தி காட்டினார் எடப்பாடி பழனிசாமி. அவரை செயல்பட விடமாட்டோம் என்று சிலர் சொன்னார்கள். ஆனால் கடைசியில் திமுகவின் செயல் தலைவராக இருந்த ஸ்டாலினே செயலிழந்து போனார் என்பதே வரலாறு. ஒன்றுமே தெரியாதவர் என்றும் கூட எடப்பாடி பழனிசாமி மீது சிலர் விமர்சனத்தை முன்வைத்தார்கள். ஆனால் ஒவ்வொன்றாக எல்லோருக்கும் தெரிய வைத்து பாடம் எடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. இது எல்லாவற்றுக்கும் மேலாக வன்மத்தை கொட்டி வகை வகையாக பகை செய்து கொண்டு இருக்கிறார்கள் சிலர். ஆனால் உண்மையை பேசி தன்மையாய் பேசி தமிழக மக்களை கவர்ந்து கொண்டு இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அறிவாலய வித்வான்கள் அவதூறாக பேசுவதையெல்லாம் வைத்தே தினம்தோறும் தனக்கான ஆதரவை, அதிமுகவுக்கான ஆதரவை அதிகரிக்க வைத்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. அவரை ஒரு வட்டத்திற்குள் சுருக்கிவிட பார்த்தார்கள். ஆனால் அவரோ சுதாரித்துக் கொண்டு செயல்பட்டு வருகிறார். மக்கள் மனங்களையெல்லாம் அவர் வென்றதால் தான் சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி ஆறில் செல்வி ஜெயலலிதா பெற்ற வெற்றியை காட்டிலும் கூடுதல் தொகுதிகளை வென்று அசத்தி இருக்கிறார். மக்களவை தேர்தலிலும் அவர் மகத்தான வெற்றியை பெறுவார் என்றே வரலாற்றில் எழுதப்படும்.